Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் செஞ்சிக்கோட்டை பரிந்துரை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களாக அங்கீகரிக்கும் பொருட்டு மத்திய அரசு மராத்திய இராணுவ கட்டமைப்புகள் கொண்ட நிலப்பரப்புகள் உள்ள வரலாற்று இடங்களை அனுப்பி வைத்துள்ளது. இந்தியாவில் உள்ள சால்ஹோர் கோட்டை, ஷவ்னாரி கோட்டை, லோகட் கோட்டை, கந்த்காரி கோட்டை, ராய்கட் கோட்டை, ராஜ்கட், பிரதாப்கட் கோட்டை, கவர்னாதுர்க் கோட்டை, பன்ஹாலா கோட்டை, விஜய்துர்க் கோட்டை, மகாராஷ்டிராவின் சிந்துதுர்க் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள செஞ்சிக்கோட்டை ஆகியவை வரலாற்றுகளின்படி மராட்டியர்கள் கைவசத்தில் முக்கிய கோட்டைகளாக இருந்துள்ளன. இந்த பன்னிரண்டு புவியியல் மற்றும் நிலப்பகுதிகளில் உலக பாரம்பரிய பட்டியலில் அங்கீகாரம் பெற இந்திய அரசு சார்பில் யுனெஸ்கோவிற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.